அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் தஹஜ்ஜத்துடைய நேரம். நாம் இந்த திக்ரை நூறு தடவைகள் ஓதுவோம். இந்த திக்ரை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை அவன் ஏற்றுக்கொள்கின்றான். அதே போன்று இந்த திக்ரை நாம் ஓதுவதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் மாற்றங்களை ஏற்படுத்துகின்றான். மிகச்சிறந்த ஒரு திக்ர். இந்த திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது அல் குர்ஆனினுடைய வசனமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனிலே ஏராளமான துஆக்களை குறிப்பிடுகின்றான். நபிமார்கள் ஓதிய துஆக்கள் இந்த குர்ஆனிலே இருக்கின்றது. இறைநேசர்கள் ஓதிய துஆக்களை அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அவர்கள் இந்த துஆக்களை ஓதியதன் மூலமாக அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றத்தை அல்லாஹ் இந்த குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமும் இந்த துஆக்களை ஓதுவோம். யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையிலும் மாற்றத்தை உண்டாக்குவான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தஹஜ்ஜத்துடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரம். துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு நேரம் இந்த தஹஜ்ஜத்துடைய நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் கீழ்வானுக்கு இறங்கி வருவதாகவும் அல்லாஹ் மனிதர்களை பார்த்து கேட்கின்றான், என்னை அழைக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லையா? என்னிடம் உதவி தேடக்கூடியவர்கள் யாரும் இல்லையா? என்னிடம் ஆரோக்கியத்தை கேட்கக்கூடியவர்கள் யாரும் இல்லையா என்று அல்லாஹ் கேட்பதாக ஒரு ஹதீஸ் இடம்பெற்றிருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் அந்த தஹஜ்ஜத்துடைய இரண்டு ரக்அத்துக்களை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதுவோம். இந்த தஹஜ்ஜத்துடைய இந்த தொழுகை இருக்கின்றதே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஐவேளை ஃபர்தான தொழுகைக்கு பின்னால் இருக்கின்ற அடுத்த மிகச்சிறந்த தொழுகை இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகை என்பதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். என்ன துஆ என்றால், ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம், ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் என்று வரக்கூடிய சூரத்துல் பக்ராவினுடைய நூத்தி இருபத்தி ஏழாவது வசனம். இதனை ஓதுவோம். ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். அஸ்மா உல் ஹுஸ்னா, அல்லாஹ்வினுடைய அழகிய திருநாமங்களை கொண்டு இந்த வார்த்தை இடம்பெற்றிருக்கின்றது. அல் குர்ஆனினுடைய ஒரு வார்த்தை ரப்பனா என்று ஆரம்பிக்கக்கூடிய அல் குர்ஆனிலே கிட்டத்தட்ட நாற்பது துஆக்கள் இருக்கின்றது. அதில் ஒரு துஆ தான் இந்த துஆ, மிகச்சிறந்த துஆ. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீஉல் அலீம் என்ற இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை.